நாம் வாசிக்க முடியும். அப்போஸ்தலர் பன்னெண்டு இருபத்தி ஐந்தை வாசிக்கும் பொழுது இளம் தலைமுறை ஊழியர்களை கட்டி எழுப்புகிறதுல அவர் நல்ல ஒரு கை தேறின நல்ல ஒரு தலைவனாக இருந்தார், குட் மென்டோராக இருந்தார். ஆக பர்னபாவுக்கு இப்படி பல கோணங்களிலே அவர் தேவனுக்கு பிரயோஜனப்படுகிற ஒரு தேவனுடைய மனுஷனாய் இருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரம் சாரி ஆயிரத்தி அறுபத்தி ஒண்ணுல அவர் சைப்ரஸிலே கொல்லப்பட்டார் என்று சொல்லி வேதத்துல வாசிக்கிறோம். ஐ மீன் அந்த வலை சபை சரித்திரங்களிலே வாசிக்கிறோம். ஆக பர்னபா ஒரு ஆறுதலின் மகன். அவருடைய வழியின் மேல் தேவன் பிரியமாயிருந்தார். அவருடைய வாழ்வை நாம் வாசிக்க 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 ஒரு புள்ளியில் துவங்கி அது கிராஃப் மாதிரி கீழே மேல இசிஜி மாதிரி போகாம அது நேர்கோட்டில் சீராய் மேல்நோக்கி போய் அப்படியே விண்ணரசு வரைக்கும் போகிறதான ஒரு கிராஃப் மாதிரி அது அப்படியே மேல போயிடுச்சு வரைபடம். இப்படிப்பட்ட ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கையை தேவன் நம்மிடத்தில் எரி எதிர்பார்க்கிறார். நல்ல மனிதனுடைய நடைகள் கர்த்தரால் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கும் என்பதற்கு பர்னபா ஒரு நல்ல ஒரு அடையாளமாக இருக்கிறார். அவர் பாருங்க, ரட்சிப்பிலே ஆரம்பித்தார், இரத்த சாட்சியாக தன் வாழ்க்கையை முடித்தார். இன்று உங்களை குறித்த சித்தம் என்ன? உங்களுடைய நடைகள் என்ன? உங்களுடைய வாழ்வு என்ன? நீங்கள் கர்த்தருக்கென்று செய்கிற செயல் என்ற நீ கர்த்தர் உங்களை பயன்படுத்தும்படி நீங்க எந்த அளவுக்கு விட்டு கொடுத்திருக்கிறீர்கள்? கர்த்தர் உங்கள் மேல் வைத்த அழைப்பு அதற்கு எந்த அளவுக்கு கீழ்ப்படிந்திருக்கிறீர்கள்? கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த கிருபைகள், வரங்கள், வல்லமைகளை எந்த அளவுக்கு பயன்படுத்துகிறீர்கள்? ஆக தேவன் உங்கள் வாழ்விலே அவர் தான் நினைத்த ஒவ்வொரு காரியத்தையும் செய்ய விரும்புவதற்கு எந்த அளவு விட்டு கொடுத்திருக்கிறீர்கள்? எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். கர்த்தர் உங்கள் வாழ்விலே மகிமைப்பட விரும்புகிறார். கர்த்தருடைய கரம் உங்களை தொட்டு ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்த விரும்புகிறது. ஆக உங்கள் வழிகளின் மேல் கண்ணோக்கமாய் இருக்கிற தேவன் உங்களை அழைக்கிறார். ஒருவேளை நீங்க தூரம் போயிருந்தா, ஒருவேளை பாதை விலகி இருந்தா, இந்த நாளிலே கர்த்தரிடத்துல ஒப்பு கொடுங்க. ஆண்டவரே, நானும் பர்னபாவை போல கர்த்தருக்கு பிரயோஜனப்படுகிற ஒரு தேவனுடைய மனுஷனாக இருக்க வேண்டும் என்று சொல்லி நான் விரும்புகிறேன். நான் இங்கேயும் அங்கேயும் உலகத்திற்கும் தேவனுக்கும் நான் இங்க கொஞ்ச நாள் அங்க கொஞ்ச நாள் இப்படி குந்தி குந்தி நொண்டி நொண்டி ஊழியம் செய்தது போதும், வாழ்ந்தது போதும். உலகத்தின் ஐஸ்வர்ய மயக்கம், உலகத்தினுடைய சிற்றின்பங்களுக்குள்ளாக கொஞ்ச நாள், தேவ தரிசனத்துக்குள்ள கொஞ்ச நாள் என்று இருந்தது போதும். இவைகள் எல்லாவற்றிலிருந்து நான் மறுரூபமாக்கப்பட்ட ஒரு வாழ்க்கையை, ஒரு பிரித்தெடுக்கப்பட்ட ஒரு வாழ்க்கையை, கர்த்தர் விரும்புகிற ஒரு நல்ல வாழ்க்கையை வாழ்வதற்கு என்னை ஒப்புக் கொடுக்கிறேன் என்று சொல்லி உங்களை ஒப்புக் கொடுங்க.